டியர் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். தலைவலி, காது வலி, வயிற்று வலி இதெல்லாம் பொதுவாக நம்மளால் பொறுத்துக்கவே முடியாது. தலைவலி வந்தால் வேறு எதுவும் பண்ண முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். வயத்தை வலித்தாலும் அப்படி தான், காது வலித்தாலும் அப்படி தான். இன்றைய காணொலியில் Anatomy of Headache, தலைவலியின் உள்ளமைப்பியல் அப்படின்னு சொல்லலாம், அல்லது தலைவலிக்கான காரணம் என்ன, அதுலேருந்து நம்ம எப்படி நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணிக்கலாம், அதுக்காக தான். நம்ம மூளையை பொறுத்தவரையும் பிரெயினில் வலிக்கான ரிசப்டார் எதுவும் கிடையாது, ஏற்பி. நம்மளோட பிரெயின் செல்ஸில், நியூரான்ஸில் நம்ம வலிக்கான வலியினை உணரக்கூடிய, ரிசீவ் பண்ணக்கூடிய ரிசப்டார் எதுவும் கிடையாது. என்றைக்குமே நம்ம பிரெயின் வலியினால் பாதிக்கப்படாது, ஏன்னா அங்கே ரிசப்டார்ஸ் இல்லை. அப்போ தலைவலினா என்ன? தலையை வலிக்கிறதா, தலை உள்ள உள்ள நியூரான்ஸ் பிரெயின் வலிக்கிறதா, அதெல்லாம் நம்மளுக்கு கன்ஃபியூஷன் வரும். பிரெயினுக்கு வலிக்காது. நம்ம தலைப்பகுதியில், கழுத்து பகுதியில் காணப்படுகின்ற இரத்த குழாய்கள், பிளட் வெசல்ஸ், நரம்புகள், நர்வ்ஸ், தசைகள், அதில் தான் அந்த பெயின் உணரப்படும், வலியானது உணரப்படும். இந்த தலைவலியை நாலாக பிரிச்சிருக்கா. ஒன் is tension headache, பதட்டத்தினால் டென்ஷன்லாம் வரக்கூடிய ஒரு தலைவலி. இன்னொன்று மைக்ரேன் அப்படின்னு சொல்லுவா, இது நியூரலாஜிக்கல் ப்ராப்ளம் சொல்கிறது. தேர்டு சைனஸ் தலைவலின்னு இருக்குது. நாலாவது கிளஸ்டர் ஹெட்டேக் அப்படின்னு சொல்லுவோம். இதை பற்றி ஒரு ஐடியா. இதெல்லாம் கொஞ்சம் நம்மளுக்கு இல்லாமல் இருந்ததுன்னா நம்ம கொஞ்சம் will become free. ஏன்னா தலைவலி இருந்தால்தான் எந்த காரியம் எடுத்தாலும் சரியாக நம்மளால் செய்ய முடியாது. அந்த பதற்றத்தினால் வரக்கூடிய தலைவலி இருக்குது பாருங்களேன், டென்ஷன் ஹெட்டேக். அதுக்கு என்னென்னா ஸ்ட்ரெஸ், எதையுமே போட்டு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக நினச்சிக்காதீங்கோ. Take life as it is, எல்லாத்தையும் அப்படியே அக்செப்ட் பண்ணிட்டேன்னா ஸ்ட்ரெஸ் வரதுக்கான பாசிபிலிட்டி இல்லை. புவர் போஸ்சர், இஷ்டத்துக்கு உட்காந்துன்னு இருக்கிறது, அதே மாதிரி உட்காந்துட்டு இருக்கப்பையும் அதை வரலான்னு சொல்கிறா. டீஹைட்ரேஷன், இப்போ சம்மரில் this is very important. சம்மரில் நம்மளுக்கு நிறையா வேர்த்து கொட்டுறதுனால நம்ம பாடி டீஹைட்ரேட் ஆகிடும். அதனால் நீங்கள் வாட்டர் நிறையா சாப்பிட்டுட்டே இருக்கணும், அல்லது சாறு நிறைந்த ஜூஸ் நிறையா குடிச்சுட்டு இருக்கணும். அப்போ நமக்கு இந்த ஹெட்டேக் வராது. டைட் மசில்ஸ் இந்த நெக், நம்மளுடைய கழுத்து பகுதியில் இருக்கக்கூடிய மசில்ஸ் கொஞ்சம் டைட்டாக இருந்தனாலேயும் வரலாம்.
அதனால் டென்ஷன் ஹெட்டேக் இதனால் வரும். இதெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணோன்னா புட் ப்ரெஷர் ஆன் நர்வ்ஸ், அந்த பகுதியில் இருக்கக்கூடிய நரம்பில் ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்தும். அதனால தான் பெயின் வர மாதிரி இருக்கும். ரெண்டாவது மைக்ரேன்னு சொல்லுவாள். இது என்ன ஆகும்னா தலையை வலிக்கும், நியூரலாஜிக்கல் தலையை வலிக்கிற மாதிரி நர்வஸ் சிஸ்டத்தில் வரக்கூடிய ஒரு கண்டிஷன். அடிக்கடி தலை வந்துகிட்டே இருக்கும், தலை வலிச்சுக்கிட்டே இருக்கும், வாந்தி வர மாதிரி இருக்கும், nausea and followed by vomiting, வாமிட்டிங்கும் வரலாம். இதுக்கு நிறையா ரீசன் சொல்கிறா. ஹார்மோனல் சேஞ்சஸ்னால வரத்துக்கு பாசிபிலிட்டி இருக்குது, சில ஃபுட்டு ஒத்துக்காததுனால வரத்துக்கு பாசிபிலிட்டி இருக்குது. இது எல்லாத்தோட முக்கியம் லேக் ஆஃப் ஸ்லீப், சரியான தூக்கம் இல்லாமல் இருத்தல். நீங்கள் கண்டிப்பாக ஒரு நாளைக்கு 6 மணி நேரம் மினிமம் தூங்கணும். குழந்தைகளாக இருந்தால் 8 ஹவர்ஸ் தூங்கலாம். Minimum 6 hours, 6 to 8 hours sleep is very important. இது இருந்தால் இந்த மைக்ரேன் தலைவலி வரத்துக்கான பாசிபிலிட்டி இல்லை. இவன் என்ன பண்ணுவான்னா இந்த ப்ராப்ளத்தினால ஹார்மோனல் சேஞ்சோ ஃபுட்டோ ஆர் லேக் ஆஃப் ஸ்லீப்போ இருக்கிறப்ப பிரெயின் வெசல்ஸ் என்ன பண்ணுன்னா ரத்த குழாய் கொஞ்சம் அகலமாகி சுற்றி இருக்கக்கூடிய நரம்பை இரிட்டேட் பண்ணும். நரம்புகளில் ஒரு எரிச்சலை உண்டாக்குற மாதிரி ஒரு காரியத்தை பண்ணும். பெருசாகிறப்ப அதை அமுக்கும். அப்போ பெயின் வரதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது, சிவியர் பெயின். மூணாவது சினஸ் ஹெட்டேக் அப்படின்னு சொல்லுவாள், சைனஸ்ன்னு சொல்லுவாள், சைனஸ் ஹெட்டேக்னு சொல்லலாம். சைனஸ்னால் என்ன? நம்மளோட நோஸை சுற்றியும், அதாவது மூக்கை சுற்றியும் ஃபேஸ்லேயும் ஏர் ஃபில்டு கேவிட்டிஸ் இருக்கும், பேக்கெட் இருக்கும், காற்றினால் நிரப்பப்பட்டுள்ள பைகள் இருக்கும். அந்த பைகளில் இன்ஃபெக்ஷன் வந்தாலோ ஆர் அலர்ஜி வந்தாலோ அந்த ஏர் ஃபில்டு பேக்கெட்டில் காற்று நிரம்பிய பைகள் நம்ம மூக்கை சுற்றி இருக்கிறது, முகத்தில் இருக்கிறதுல அலர்ஜினாலேயோ ஆர் நமக்கு ஏதான் இன்ஃபெக்ஷன் வந்தாலோ வரக்கூடிய ஒரு பெயின் தான் அந்த சைனஸ் ஹெட்டேக்னு சொல்லுவோம். அப்போ என்ன ஆகும்னா ப்ரெஷர் இந்த ஃபோர்ஹெட், நம்மளோட முன்தலை பகுதி இருக்கு பாருங்களேன், அங்கே வலிக்கிற மாதிரி இருக்கும், சீக்ஸில் வலிக்கிற மாதிரி இருக்கும், கண்ணை சுற்றி வலிக்கிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் இன்ஃபெக்ஷன்னால் அந்த ஏரியாவில் வரக்கூடிய ஒரு ப்ராப்ளம்ங்கிறத மறந்துடாதீங்க. அண்ட் ஃபைனலி கிளஸ்டர் ஹெட்டேக்னு சொல்லுவாள். இந்த கிளஸ்டர் ஹெட்டேங்கிறது நம்மளோட ஹைப்போதலாமஸ், உங்களுக்கே தெரியும், pituitary is said to be the master gland, சுரப்பிகளின் தலைவன் என்று அழைக்கப்படுவது pituitary. The pituitary itself controlled by hypothalamus. அந்த பிட்யூட்டரியே கண்ட்ரோல் பண்ணுறது ஹைப்போதலாமஸ். இதை மாஸ்டர்ஸ் மாஸ்டர் என்று அழைப்பார்கள். இதனுடைய அதீத செயல்பாட்டினால் வரலாம். தூங்கி முழிக்கிற அந்த ஸ்லீப் வேக் சைக்கிளில் ஏதான் இஷ்யூஸ் வந்தாலும் இது வரதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. இதில் என்ன ஆகும்னா ஒரு கண்ணை சுற்றி வலிக்கும், தலையின் ஒரு பக்கத்தில் குறிப்பாக ஒரு கண்ணை சுற்றி வலிக்க ஆரம்பிக்கும், பயங்கர பெயின்ஃபுல்லாக இருக்கும். 15 to 3 hours வரை, 15 மினிட்ஸ்லேருந்து ஆரம்பித்து 3 ஹவர்ஸ் வரையும் இருக்கலாம். இது மாதிரிலாம் பெயின் வந்ததுன்னா உங்களோட டாக்டர்ஸை போய் கன்சல்ட் பண்ணுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி மெடிசன் தருவான். மெடிசனை எடுத்துட்டா நீங்கள் நல்லா இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
Take care. Pressure வேண்டாம், டென்ஷன் வேண்டாம். Take life as it is. அது மாதிரி இருந்தாலே பெரும்பான்மையான தலைவலிகள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை. Have a great day. Natarajan Sathyamurthy, திருச்சிராப்பள்ளியிலிருந்து.